Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ecr neelankarai ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ஒரு ப்ரைம் லொக்கேஷன், டீசென்ட் ஏரியா உங்களுக்கு. இந்த ஸ்ட்ரீட் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. இந்த ஸ்ட்ரீட் 30 ஃபீட் ரோடு. நல்ல விஐபிஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். இந்த நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து 20 ஃபீட் ரோடு இருக்குது. இந்த 30 ஃபீட் ரோடு இங்கே வந்து 20 ஃபீட்டாக கட் ஆகுது உங்களுக்கு. இந்த ஸ்ட்ரீட் மட்டும் 20 ஃபீட் ரோடு ஆகுது. இதில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்ட் லேண்டு. இது மேடான பகுதி, அப்படியே இறங்கி கீழே லாஸ்ட்டாக போகுது. தண்ணிலாம் எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் மேட்லேருந்து அப்படியே இறங்கி தண்ணி கீழே போயிடும். 30 ஃபீட் ரோடில் சவுத் ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த காம்பவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். 56 அடி ஃப்ரண்டேஜ், 56 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு Cmda approval property. தாராளமாக வந்து லோன் போயிட்டு நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், லோன் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இதை வந்து வாங்கலாம். நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்லா நெய்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஐபிஸ் எல்லாருமே உங்களுக்கு. இது வந்து பக்கத்தில் வீடு இருக்குது உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சவுத் ஃபேஸிங். ஒரு பெரிய கேட், ஒரு சின்ன கேட் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா RR Compounded, சுற்றி RR காம்பவுண்ட், நல்ல ஹைட் காம்பவுண்டு. 56 அடி ஃப்ரண்டேஜ்ன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நிறைய இடங்கள் வந்து 40 அடி தான் இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 56 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. 4200 ஸ்கொயர் ஃபீட் வரும். இது உள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டி 4200 ஸ்கொயர் ஃபீட்டு. கிட்டத்தட்ட 1.75 கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு 75, அதாவது 1.75 கிரவுண்டு எக்ஸாக்டாக உங்களுக்கு. நல்ல ஹைட் காம்பவுண்டு. இந்த பக்கம்லாம் 10 அடி காம்பவுண்டு. நீங்கள் வீடு கட்டுறீங்க உள்ளனா காம்பவுண்ட் போட வேண்டிய வேலை கிடையாது உங்களுக்கு. நல்லா ஒரு பக்கம் 10 அடி காம்பவுண்டு, விஐபிஸோட வீடுங்கள்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த சைடில் எல்லாமே 5-5 அடி காம்பவுண்ட் இருக்குது. நல்லா வந்து ஒரு rectangle property, decent locality, rectangular property உங்களுக்கு. Cmda approval property. Price என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.30 crore quote பண்ணுறாங்க. 5.30 crore slightly negotiable. நல்லா ஒரு பங்களா கட்டுறதுக்கு இன்னும் போக போக ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வரும் உங்களுக்கு. இங்கே கபாலீஸ்வரர் நகரை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து ஹையாக போயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற எல்லா ஏரியாவும் இன்னும் ப்ரைஸ் ஏற்றிட்டே போயிட்டுருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படும் வந்து கூப்பிடுங்க. அண்டர் கிரவுண்ட் இபி இருக்குது, அண்டர் கிரவுண்ட் இபி இருக்குது உங்களுக்கு. லைனில் ட்ரைனேஜ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. 5.30 crore quote பண்ணுறாங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படும் வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.